Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்ல டேஸ்டான கிறிஸ்பியான சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தாங்க இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. இந்த பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் ரொம்ப ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து கொத்தமல்லி இலையும் கட் பண்ணிடலாம். இப்போ கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாவும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தேவையான பொருள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கட் பண்ணியிருக்கிற பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். பாருங்கள், இதை நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ வெங்காயத்துலேயே வந்து தண்ணி விட்டுருக்கும் லைட்டாக. இப்போ இதில் கொஞ்சமாக சீரகம், சோம்பு, காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, மல்லித்தழை, தேவையான அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இதுக்கு நீங்கள் தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாங்க. இப்போ வெங்காயத்தில் விட்டுருக்கிற தண்ணியே போதும். பாருங்கள், வடை மாவு பதத்துக்கு வந்தோடனையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இதை அப்படியே நல்லா உருட்டிட்டு நல்லா தட்டி எண்ணெய் சூடானோன்னையும் போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்கனாவும் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுக்குற ஸ்நாக்ஸாக இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அதிகமாக பொருளும் தேவைப்படாது, டைமும் எடுக்காது. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டான வெங்காய வடை ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த பேட்சும் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ஈஸியான வெங்காய வடை ரெடி. Thanks for வாட்சிங். Bye friends.